அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சேனலோட லோகோ, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் இந்த டிஸ்க்ளைமர் பிரகாரம் தான் நடந்துகிட்ருக்கு. இது கேரளா மாநிலத்துக்கு மட்டும் தான் அந்த கணிப்புகளும் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த இடத்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதற்குண்டான பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? நம்ம கேரளா லாட்ரி புக்கிங் செய்ய விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த 8428567212 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம், சரிங்களா? நம்பகத்தன்மையான நல்ல நண்பராக இருக்கிறதுனால நம்மளோட சேனலில் இவரோட நம்பர் நான் தரேன். உங்களோட புக்கிங்க்கு எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தேவைப்படுதோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங் டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் இணைந்து கொள்ள ஆசைப்படுறாங்க, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அதற்கப்புறம் இன்னைக்கான கணிப்புகளை பார்க்கலாம்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வின்வின் கம்பெனிக்கான 25/11/2024க்கான ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு பார்க்க போகிறோம். அது நம்ம வின்வின் கம்பெனிக்கு இல்லாமல் 25ஆம் தேதி தொடங்கி நாளை முதல் ஒரு 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு 6 நாட்கள் 7 நாட்களில் வரக்கூடிய எண்களில் என்ன நம்பர் வந்து ஃபாலோஅப்பில் கிடைக்கும், இன்றைக்கி எந்த நம்பரை மிஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பொறுமையாக வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம எக்ஸாக்டாக கொடுத்தது 3525 அப்படின்னு சொல்லிட்டு 4 டிஜிட் சிங்கிள் ஷாட்டாக ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்த கணிப்பில் ரிசல்ட் வந்து இன்றைக்கி என்ன வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 0287, ஓகேங்களா? 0287 அப்படின்னு சொல்லி வந்துச்சு. நம்ம இந்த பேட்டர்னை நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்த்துருந்தா, ஓகேங்களா, இந்த பேட்டர்னை இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பாக பார்த்துருந்தா சரி, அந்த இடத்துல பிசியில் 65 வந்தது முந்த நாள். அப்புறம் நேற்று ஏபியில் வந்து 99 வந்துச்சு. இந்த 55ங்கிற கான்செப்டை நம்ம எடுத்தோம். பட் அதுக்கு மேலேயே 87 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. மேலே நம்ம கொடுத்தது 2355 அப்படின்னு கொடுத்தோம். இந்த 2387 எடுத்திருந்தால் 287 சூப்பராக ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டு நம்ம எடுத்த இந்த ரெண்டு ரெண்டு நம்பர்களில் கேப் இல்லாமல் போகிறதுனால 55 நம்ம எடுத்தோம், ஓகேங்களா? அதுக்கு மேலேயே இருக்கக்கூடிய 87 இன்றைக்கி பிசியில் வின்னிங் வந்திருக்கும். பட் இந்த 3287 அப்படிங்கிற நம்பரை வந்து அழகாக எடுத்துருக்கலாம். பட் வந்து இந்த 3 டி போர்டாக கன்சிடர் பண்ணியிருந்தால் இந்த 287ங்கிறத 3 டிஜிட்டில் பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தால் இன்றைக்கி சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கும். பட் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். பட் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இந்த மாதிரி பார்த்து எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்களுமே அந்த மாதிரி ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்களை மேலே கீழே அப்படின்னு சொல்லி எதை பார்த்து எடுத்திருந்தால் வின்னிங் வாங்கியிருந்தால் நன்றி, வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன பேட்டர்ன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி மட்டும் இல்லை, இந்த மாதம் மட்டும் இல்லை, எந்த மாதமாக இருந்தாலும் இந்த 279, ஓகேங்களா, அந்த 279 சிறந்த பேட்டர்ன் அப்படிங்கிறத நிறைய தடவை நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நிறைய வின்னிங் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். நிறைய தடவை வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்பில் மேக்ஸிமம் இந்த 279 தான் அதிகபட்ச ரிஃப்ளெக்டில் கொடுப்போம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த 279 நம்ம ஏபிபிசி ஏசியாக பிரிக்கும் பொழுது 27 72 29 92 97 79 அதற்குண்டான டபுள்ஸு 22 77 99. ஓகேங்களா? இது மாத தொடக்கத்தில் நீங்கள் 1ஆம் தேதியிலிருந்தே பயன்படுத்திட்டு வாங்க அப்படிங்கிறத நம்ம சேனல் மூலிமா நிறைய தடவை நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதை சரியாக நம்ம பயன்படுத்தியிருந்தா மாத தொடக்கத்தில் வந்த ரிசல்ட்டு 722ல் நம்ம 722ல் ஏபியில் 72, ஏசியில் 72, பிசியில் 22ங்கிற 3 நம்பர் வந்து வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஏபியில் 72, பிசியில் 22, ஏசியில் 72 அப்படின்னு வந்திருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் வந்து கேப் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு நாள் கேப் விட்டு திரும்ப எந்த நம்பர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் எகெயின் 72. ஓகேங்களா? திரும்பவும் 72 ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் திரும்ப ஒரு நாள் கேப் விட்டு திரும்பவும் ஏசியில் 72 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் கேப் விட்டு 2 நாள் 3 நாள் கேப் வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 27 அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? 27 அப்படிங்கிற நம்பர் வருது. இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் 27. ஓகேங்களா? இந்த நம்பர் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் வந்து பெண்டிங் விட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் எகைன் 27. ஓகேங்களா? திரும்பவும் இந்த 27 எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து 2-3 நாட்களில் ரிசல்ட் இல்லை. ஓகேங்களா? அப்புறம் 7 to 9 சொல்லிட்டு இந்த 7 2 9 2 7 9ங்க நம்பரே வந்து 3 டிஜிட்டாகவே பாக்ஸில் ட்ரை பண்ண பட்சத்தில் ஏபியில் 72, ஏசியில் 79, பிசியில் 29ங்கிற மாதிரி ஒரு 3 டிஜிட்டே வின்னிங் கிடச்சிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் உங்களுக்கு வின்னிங் கிடச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் 2 நாள் இடைவேளை, அப்புறம் 97ங்க நம்பர் எடுத்திருக்கு. ஓகேங்களா? 97 எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கேப் விட்டுட்டு டபுள்ஸ் நம்பர் பெண்டிங் இருந்த 99 எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? 99 நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில் 27மே எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? எகெயின் 27 ரிசல்ட் வந்திருக்கும். அப்போ மீதி வரக்கூடிய 6 நாட்களில் எந்த நம்பர் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 92ங்கிற நம்பரும் 77 அப்படிங்கிற நம்பருமே பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? அந்த 2 நம்பரை ஏபிபிசி ஏசியாக ஆல் போர்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வரலாம். தினமும் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணிவிட்டு வாங்க, ஒரு வின்னிங் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த 2 7 9 இருக்கக்கூடிய இந்த 6 எண்களும் அதற்குண்டான டபுள்ஸ் எண்களையுமே ரிப்பீட்டேஷனில் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க, நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நாளைக்கான ஒரு பேட்டர்ன் வந்து இருக்குது. 4 டிஜிட் பேட்டர்ன் வந்து நமக்கான வீடியோ வந்து நாளைக்கு மதியமுக்குள்ளே உங்களுக்கு நான் பதிவிடுறேன். முடிந்தவரை வந்து 12 மணிக்கு முன்னதாகவே நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த பேட்டர்னை இந்த மாதம் மட்டும் இல்லை, எந்த மாதமாக இருந்தாலும் நீங்கள் ரிப்பிட்டேஷனில் ட்ரை பண்ணிகிட்டே வாங்க அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். நாளைக்கு வந்தால் ஓகேங்களா, 035 அப்படிங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய 035 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். 03 30 35 53 50 05. அதற்குண்டான டபுள்ஸு 00 55 33. ஓகேங்களா? அதை ஒரு மினிமம் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நினைப்போம். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.